வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 879வது புகழாகும். பிள்ளையார் குப்பம் வாழியரனுடைய பண்ணாகும். தந்தத்தன தானத்த தானம், தந்தத்தன தானத்த தானம், தந்தத்தன தானத்த தானம் தனதான. கண்பட்டவரோடு கையாளும் தன் சித்துடனே நட்பு போலும் கண்கள் சுழலாகப் பொய் மேவும் தனி நாட. கங்கட்கிணை வேடத்து வேடம் கொண்டு படமோகத்தின் மோகம் கண்டு தருமாதற்கும் மாதன் குல சேயால். புண்பட்டவர் போல பொய் போகம் தந்து கிடஞாலத்தில் யானும் புந்தித்தடுமாறி கண் மூடும் கனநோயுள். பொங்கிக் கடல் மேல் கப்பல் போலும் சென்று கெடுநாள் முற்று மாறும் பொன்பற்றன மோட்சத்தை நீ அன்றருள்வாயே. பொன்பற்றன மோட்சத்தை நீ அன்றருள்வாயே. பண்புற்றுமையால் சொக்க மேனிம் இன்பச்சபையாடிட்டு வாரும் பண்டு சிவனாருக்கு மேவும் குருவான. பந்தத்தொடு தேம் வைத்த தாயும் செஞ்சொற்றொடர் போதிக்க நேரும் பண்பிற்பரவாழ்வுற்ற வாழ்வென் துணை பாடும் தன் பத்தரின் வாழ்விற்கு வாயம் சென்று தரவே நித்தமோடும் தங்க குணமான சகாயம் தெரிவோனி. சந்தித்த தெய்வானைக்கும் நாளும் சிந்தித்த செம்மானுக்கும் நேயம் தந்து பிள்ளையார் குப்பமேவும் பெருமாளே. தந்து பிள்ளையார் குப்பம் மேவும் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்புக்கும் என்றென்றும் வா முருகா முத்தமிழ் தலைவா.